Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அடாடாடாடாடாடாடா, என்னதாங்க பிரச்சனை உங்களுக்கு தமிழ்நாட்டில்? மற்ற மாநிலங்கள் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும், மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் ஏன்னே கேட்க மாட்டாங்க.
ஏன்னு கேட்கப்படாது.
ஏன் எதுக்குன்னு என்னன்னு கேட்காம டக்குன்னு பாருங்க, நாங்க கொண்டு வர திட்டத்தை ஏத்துக்கிறாங்க, மத்திய அரசு கொண்டு வர திட்டத்தை. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் ஏங்க எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லி எதையுமே ஏத்துக்க மாட்டீங்க? இந்த விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கிறார், ஏத்துக்க மாட்டோன்ட்டு கடிதம் எழுதுறாரு. என்னதான் பிரச்சனைங்க? பிரதமர் அவர்கள் கொண்டு வந்த PM Vishwakarma இந்த திட்டத்துல, இந்த திட்டமே ஒரு பிரச்சனைன்ட்டு நாங்க சொல்லலைங்க, கிருஷ்ண பகவானே சொல்லியிருக்காரு. என்னன்னு சொல்லியிருக்காருங்க? பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன் ஆகிய நான்கு வர்ணங்கள். இந்த நான்கு வர்ணங்களை நான் தான் படைத்தேன். இல்லைன்னு சொல்லலாம், நான் தான் படைத்தேன். படைக்கப்பட்ட இந்த நான்கு வர்ணங்களும் தொழிலின் அடிப்படையில் நான் படைக்கவில்லை, பிறப்பின் அடிப்படையில் தான் படைத்தேன். யாராவது சண்டைக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா எங்க கிட்ட வராதீங்க. இருக்கிற ஆதாரத்தை, கிருஷ்ண பகவானே எழுதியதாக சொன்ன ஆதாரத்தை எடுத்து போடணும். ஒருவேளை யாராவது சண்டைக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா கிருஷ்ண பகவான் கிட்ட சண்டைக்கு போங்க, அல்லது கிருஷ்ண பகவான் எழுதி வைத்த இதை போல கீதையின் ஆதாரங்களின் அடிப்படையில் அங்க சண்டைக்கு போங்க, எங்க கிட்ட சண்டைக்கு வராதீங்க. இந்த நான்கு வர்ணங்களை நான் தான் படைத்தேன். படைக்கப்பட்ட இந்த நான்கு வர்ணங்களும் பிறப்பின் அடிப்படையில் உருவாக்கியுள்ளேன். உருவாக்கிய நானே, கிருஷ்ண பகவான் சொல்றாரு, உருவாக்கிய நானே நினைத்தாலும் இதையெல்லாம் மாற்ற முடியாது. படைக்கப்பட்ட ஒவ்வொரு வர்ணத்திற்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துருக்கேன். அந்த வர்ணத்திற்குரிய வேலையை அந்த வர்ணத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஒரு வேலை மாத்தி பிராமணர் செய்கிற வேலையை சூத்திரன், பிராமணரை காட்டிலும் திறமையாக செய்கிற திறமை அந்த சூத்திர வர்ணத்திற்கு இருந்தாலும், அந்த சூத்திர வர்ணத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்தாலும், ஆனா பாருங்க, அதை செய்யக்கூடாது. உன் வர்ணத்திற்கு என்ன நான் வேலையை கொடுத்துருக்கணும் அதை மட்டும் தான் செய்யணும். மாத்தி அந்த வர்ணத்தில் இருக்கிறவங்களை காட்டிலும் நான் திறமையா செய்யறேங்க, எனக்கு அந்த வேலையை கொடுங்கன்னா கொடுக்க முடியாது, செய்யவும் கூடாதுன்ட்டு நாங்க சொல்லலைங்க. கிருஷ்ண பகவான் சொன்னதாக பாருங்க, அவர் எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. சரிங்க, இதற்கும் பிரதமர் கொண்டு வந்திருக்கும் PM Vishwakarma திட்டத்திற்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கலாம். ஒரே ஒரு சம்பந்தம் தான். அன்றைக்கு கிருஷ்ண பகவான் சொன்னதாக சொல்லி எழுதி வைக்கப்பட்டிருக்கும் அந்த எழுத்துக்களோட டிஜிட்டல் வேர்ஷன் தான் பாருங்க இந்த PM Vishwakarma என்கின்ற திட்டம். இந்த PM Vishwakarma திட்டத்தை தான் பாருங்க தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளாது, தமிழ்நாட்டில் இதை நாங்கள் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுறாரு. அவர் எழுதிய அந்த கடிதத்தில் தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மிக முக்கியமான ஒரு பாயிண்டை முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அது குறித்து இந்த காணொலியோட கடைசியில பார்க்கலாம். அதுதான் கேட்கறாங்க, ஏன் ஏத்துக்க மாட்டீங்க? நம்ம நாட்டில் உள்ள பல மாநிலங்களில் இந்த விஸ்வகர்மா திட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அப்படி நாங்க என்ன சொல்லிட்டோம்?
இந்த விஸ்வகர்மா திட்டத்தின் மூலமாக சுமார் 18 தொழில்களின் முன்னேற்றத்திற்காக நாங்கள் லோன் கொடுக்குறோம், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. ஆமாம், என்ன பிரச்சனைங்க? சரி, 18 தொழில்கள் என்னென்னங்க? தச்சர், படகு தயாரிப்பவர், கவசம் தயாரிப்பவர், கொல்லர், சுத்தியல் மற்றும் கருவிகள் செய்பவர், பூட்டு தொழிலாளி, பொற்கொல்லர், குயவர், சிற்பி, கல் உடைப்பவர், காலணி தைப்பவர், காலணி தயாரிப்பவர், கொத்தனார், கூடை, பாய், துடப்பம் தயாரிப்பவர், கயிறு சார்ந்த தொழில் செய்பவர், பாரம்பரிய பொம்மை தயாரிப்பவர், முடி திருத்துபவர், பூமாலைகள் கட்டுபவர், சலவை தொழிலாளி, தையல்காரர், மீன்பிடி வலை தயாரிப்பவர். இந்த 18 தொழில்களின் முன்னேற்றத்துக்காகத்தான் PM Vishwakarma திட்டத்தின் மூலமாக நாங்கள் லோன் கொடுக்குறோம் அப்படின்றாங்க. லோன் கொடுக்கறது கூட எவ்வளவு அமௌண்ட் கூட இருக்கட்டும். இந்த திட்டத்தில் யாராவது விண்ணப்பிக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த விண்ணப்பிக்க போகிற ஃபர்ஸ்ட் பேஜ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபர்ஸ்ட் பேஜ்லயே இந்த திட்டத்தோட ஒட்டு மொத்தமான முகம் என்னன்னு காட்டி கொடுத்தது இவங்களையே. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பேஜ்லயே அப்ளை பண்ண போற ஃபர்ஸ்ட் பேஜ்லயே ஃபேமிலி பேஸ்டு அவரவர்கள் குடும்ப தொழில் எதுவோ அதை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் பாருங்க உங்களது விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும்னு ஃபர்ஸ்ட் பேஜ்லயே இது பாருங்க கண்டிஷன். மக்களின் முன்னேற்றத்துக்காக அவங்க வாழ்க்கையை உயர்த்துவதற்காக இந்த மாதிரி லோன் கொடுக்குற ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றாங்க. சரி, எந்த தொழிலை செஞ்சா உங்களுக்கு என்ன வந்தது? அது என்ன அப்ளை பண்ண போகும்போதே இந்த தொழிலை நீங்க எந்த தொழிலை அப்ளை பண்றீங்களோ அந்த தொழிலை உங்க அப்பா செஞ்சிருக்காரா, உங்க குடும்பத்தில் யாரா செஞ்சிருக்காங்களான்ட்டு கேட்கிற அந்த ஃபர்ஸ்ட் கேள்வியிலேயே அப்ப இதுக்கு பேர் என்னங்க? எதை வளர்க்கறதுங்க? முன்னேற்றத்தையா அல்லது ராஜாஜி கொண்டு வந்த குலத்தொழிலை வளர்க்கறதா? அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த திட்டத்தில் உங்களுக்கு சரியான புரிதல் இல்லை. அதுவும் தமிழ்நாடு முதல்வர் இருக்கார் இல்லைங்களா, மு.க. ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு சுத்தமா புரிதலே கிடையாது. அதனால பாருங்க, புரிய வைக்க வேண்டிய வேலை கடமை எங்களுக்கு இருக்குன்ட்டு சில அறிவாளி புலிகள் ஊருக்குள்ள இறங்கி புரிய வச்சுருக்கிறாங்க. இந்த திட்டத்துல புரிதல் இல்லைன்னு சொல்லி நாங்க புரிய வைக்கிறோம்னு சொல்ற இவங்களுக்கு தான் பாருங்க உண்மையிலேயே புரியல இந்த திட்டத்துக்குள்ள என்ன இருக்குன்ட்டு. தொழிலை வளர்க்குறோம், முன்னேறிக்கங்க, நாங்கள் லோன் கொடுக்குறோம்னு சொல்லும் போது யார் எந்த தொழிலை, இந்த 18 தொழிலுக்குள்ள யார் எந்த தொழிலை செஞ்சா உங்களுக்கு என்ன வந்தது? லோன் கொடுக்குறோம்னு சொல்லும்போது கொடுத்துட்டு போக வேண்டியதானே? அப்படி கொடுக்க கூடாதுங்க. உதாரணத்திற்கு செருப்பு தைக்கிற தொழிலாளி ஒருவர், அவருடைய மகனோ அல்லது மகளோ இந்த விஸ்வகர்மா திட்டத்தின் மூலமாக லோன் அப்ளை பண்ணி டெய்லர் கடை வைக்கணும்னு லோன் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. லோன் கொடுக்க மாட்டாங்க. விண்ணப்பிக்கும் போதே அவங்களோட லோன் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. எதுக்குங்க? நீங்க சொல்ற அந்த துணி தைக்கும் தொழில் என்பது உங்க குடும்ப தொழில் இல்லை. அப்படி குடும்ப தொழிலாக இருக்கிற தொழிலாக இருந்தால் மட்டும்தான் பாருங்க இந்த விஸ்வகர்மா திட்டத்துல நாங்க லோன் கொடுப்போம்ட்டு தெல்ல தெளிவா அழகா டிசைன் பண்ணியே வச்சிருக்காங்க. இதுல வேற பாருங்க, தமிழ்நாடு முதல்வருக்கு புரிதல் இல்லைங்களா, புரிய வைக்கணும்னு சொல்லி எஸ்ஜி சூர்யா போன்றவர்கள்லாம் இறங்கியிருக்காங்க பாத்தீங்களா. அதை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இருக்கட்டும், பரவாயில்ல, தப்பு. இதுல என்னங்க புரிய வேண்டியது இருக்கு? பெரிய கோடிங் சிஸ்டமா புரிஞ்சிக்க முடியாம இருக்கிறதுக்கு தெளிவா அழகா எழுதி வச்சிருக்காங்க. ஒருவர் நான் இந்த தொழிலை செய்யணும்னு சொல்லி PM Vishwakarma திட்டத்தில் லோன் கேட்கிறாரு. லோன் கேட்கிற அந்த நபர் குறிப்பிட்டிருக்கும் அந்த தொழில் அது அவருடைய குடும்ப தொழில் தானான்னு செக் பண்றதுக்கு மூன்று கட்ட வெரிஃபிகேஷன் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் முதற்கட்ட வெரிஃபிகேஷனாக கிராமப்புற பஞ்சாயத்து தலைவர் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்போட நிர்வாக தலைவர்கள் செக் பண்ணுவாங்க. முதற்கட்டமாக இந்த நபர் லோன் கேட்டிருக்காரு, லோன் கேட்ட அந்த நபர் குறிப்பிடப்பட்டிருக்கும் தொழில் அது அவருடைய குடும்ப தொழில்தானா என்று வெரிஃபிகேஷனுக்கு வந்தவங்க செக் பண்ணிட்டு, ஆமாங்க அது அவருடைய குடும்ப தொழில் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவருக்கு லோன் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் உடனே லோன் கொடுக்க மாட்டாங்க. அவங்க சொன்னதுல உண்மை இருக்கா இல்லையான்ட்டு இரண்டாம் கட்ட சரிபார்ப்பு நடக்கும். மாவட்ட அமலாக்க குழு இருக்கு இல்லைங்களா, அவர்கள் மூலமாக அந்த நபரோட குடும்ப தொழில்தானான்னு சொல்லி இரண்டாம் கட்ட சரிபார்ப்பு நடக்கும். சரி, இரண்டாம் கட்ட வெரிஃபிகேஷன் முடிஞ்சு போய் அது அந்த நபருடைய குடும்ப தொழில் தான் சொல்லிட்டா உடனே லோன் கொடுத்துருவாங்களா? அதுவும் கிடையாது. அடுத்து பாருங்க, ஸ்கிரீனிங் கமிட்டின்ட்டு மூன்றாம் கட்ட வெரிஃபிகேஷன் இருக்கு. விஸ்வகர்மா திட்டத்திற்கென்றே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஸ்கிரீனிங் கமிட்டி அப்படின்ற ஒரு அமைப்பு. அந்த ஸ்கிரீனிங் கமிட்டி அங்கீகரிக்கப்பட்ட பிறகுதான் பாருங்க இது இந்த நபருடைய குடும்ப தொழில்னு இந்த விஸ்வகர்மா திட்டம் ஏற்றுக்கொள்ளும். போன உடனே இந்த 18 தொழில்களில் ஏதாவது ஒரு தொழிலை நான் செய்ய போறேன்னு டிக் பண்ணி கொடுத்த உடனே தாராளமா செஞ்சுக்கோங்க லோன்லாம் கொடுக்க மாட்டாங்க. எந்த தொழிலை நீங்க செலக்ட் பண்றீங்களோ அந்த தொழில் அது உங்களுடைய குடும்ப தொழிலாக இருக்க வேண்டும். லோன் கொடுப்பாங்க லோன் கொடுப்பாங்கன்றாங்க. எவ்வளவு லோன் கொடுப்பாங்க? ஒரு 10 லட்சம் ஜாஸ்திங்க, ஒரு 5 லட்சம் ஜாஸ்தி, சரி ஒரு 3 லட்சம் இருக்கு, 3 லட்சம் தான் இருக்கு. ஆனா பாருங்க, எடுத்த எடுப்புலேயே டக்குன்ட்டு இந்தாப்பா தொழில் நடத்துங்கன்னு சொல்லி 3 லட்சம்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, முதற்கட்டமாக 1 லட்சம், அதை 18 மாசத்துல திரும்ப கட்டிடணும். லோன் வாங்கியவங்க ப்ராப்பரா அழகா 18 மாசத்துல எந்த ஒரு தவணெல்லாம் வைக்காம நீட்டா கட்டியிருந்தாங்கன்னா அதற்கு அடுத்தபடியாக 2 லட்சம் கொடுப்பாங்களாம். அந்த 2 லட்சத்தை 30 மாசத்துல திரும்ப கட்டிடணும். இது கடன், நிதியெல்லாம் கிடையாது. அவங்க உங்க தொழிலை வளர்த்துக்கங்கன்னு சொல்லி கொடுக்குற நிதியெல்லாம் கிடையாது. கடன் கொடுக்குற கடனை ப்ராப்பரா திரும்ப கட்டிடணும். இப்படி கடனை கொடுப்பதற்காக தொழிலை முன்னேற்றம் செய்வதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்பது எவ்வளவு இருக்குங்க? சுமார் 10 லட்சம் கோடி. இல்லை இல்லை. சரி, ஒரு 5 லட்சம் கோடி, அதுவும் இல்லை. சரி, ஒரு 3 லட்சம் கோடி இல்லை. 1 லட்சம் கோடி இல்லை. 50,000 கோடி இல்லை. 25,000 இல்லை. வெறும் 13,000 கோடி. நாட்டில் இருக்கிற மக்களின் முன்னேற்றத்திற்காக அவங்க வாழ்க்கை மேம்படணும் அப்படின்றதுக்காக ஒதுக்கப்பட்ட தொகை என்பது 13,000 கோடி. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான கார்ப்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு, ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம வாழ்க்கையை கஷ்டப்பட்டு நடத்தினுக்கிற விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான பண முதலாளிகளுக்கு சில மாதங்களுக்குள்ளாக சில வருடங்களுக்குள்ளாகவே லட்சக்கணக்கான கோடியை தள்ளுபடி பண்ணுவாங்க. வங்கிகள்ல இருந்து கேட்டாக்கா தள்ளுபடி கிடையாதுங்க, ரைட் ஆஃப்னுவாங்க. எதையாவது ஆஃப் பண்ணிட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, லட்சக்கணக்கான கோடியில விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான பண முதலைகளுக்கு கொடுப்பாங்களாம். ஆனா பாருங்க, கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கையை நாங்க உயர்த்துறோம்னு சொல்லி, அப்படி உயர்த்துறோம்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட தொகை தான் பாருங்க 13,000 கோடி. அதுவும் சும்மா கிடையாது, லோனு. இந்த திட்டத்தை தொடக்கி வைத்து இந்த திட்டம் சம்பந்தமாக பிரதமர் அவர்கள் பேசினார் இல்லைங்களா?
அவரே சொல்லியிருக்காருங்க, இது குடும்ப தொழில் தான், குலத்தொழில் தான், பாரம்பரிய தொழில் தான் ஆமான்னு சொல்லி பிரதமர் அவர்களே இந்த திட்டத்தை குறித்து நாலே வரியில ரொம்ப அழகா தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. இது முழுக்க முழுக்க குலத்தொழிலை வளர்க்கும் டிஜிட்டல் வெர்ஷன் சொல்லி. இல்லைன்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. அப்படி இல்லைன்னு சொன்னா யார் எந்த தொழிலை இந்த 18 தொழிலுக்குள்ள செஞ்சா அவங்களுக்கு என்ன வந்தது? லோன் கேட்டா கொடுத்துட்டு போக வேண்டியதானே. நான் செருப்பு கடை வைக்கணுங்க, தாராளமா வைங்க. நான் கார்பெண்டருங்க, அது சம்பந்தமான தொழிலை வளர்க்கறதுக்காக கடை வைக்கணுங்க, தாராளமா வைங்க. நான் துணி தைக்கிற கடை வைக்கணுங்க, ஐயோ செய்யுங்க தாராளமா, யார் வேண்டாம் சொன்னாங்க. இதை போல இந்த 18 தொழில்களில் ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும்ட்டு ஒரு நபர் லோன் கேட்கும் போது கொடுக்க வேண்டியதுதானே. ஆனால் அதை விட்டு விட்டு எந்த தொழிலை குறிப்பிட்டு அந்த நபர் லோன் கேட்கிறாரோ அந்த நபர் அந்த தொழில் அவங்க குடும்பம் குடும்பமாக செஞ்சு வந்தா மட்டும்தான் நாங்கள் லோன் கொடுப்போம்னு சொன்னா அப்ப அதுக்கு பேரு என்னங்க? முடி திருத்துறவங்க, சலவை தொழிலாளி, துணி துவைக்கிறவங்க எல்லாம் நீங்க எல்லாம் கிளர்க் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களான்ட்டு ராஜாஜி கேட்டார் இல்லைங்களா? அவங்கவுங்க என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை மட்டும் தான் செய்யணும், அதை தாண்டி வந்து வேற எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்ட்டு ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தோட டிஜிட்டல் வெர்ஷன் தான் இதுன்ட்டு இதுக்கு மேல யாராவது சொல்லணுமா? அவங்களே அழகா டிசைன் பண்ணி வெப்சைட்லயே வச்சிருக்காங்க, பாத்துக்கங்கப்பா இது குலக்கல்வியோட டிஜிட்டல் வெர்ஷன் 2024ன்னு சொல்லி வெப்சைட்ல இந்த மாதிரி அந்த திட்டத்தை குறித்த உண்மையை இவங்களே உடைச்சது போதாதுன்னு சொல்லி இந்த திட்டத்துல உங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு சொல்லி முட்டு கொடுக்க வராங்க பாருங்க. இந்த PM Vishwakarma திட்டத்துக்கு அவங்களையும் மீறி முட்டு கொடுக்க வரவங்களே உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. இதோ பாருங்க, புன்னகை மன்னனையே எடுத்துக்கோங்க, அவரே ஒத்துக்கிறாரு. குடும்ப தொழிலை, தந்தையின் தொழிலை செய்வதன் மூலம் நமது பாரம்பரிய தொழில்நுட்ப அறிவு பாதுகாக்கப்பட்டு மேம்படுத்தப்படுகிறது. ஏங்க அப்பா தொழிலை மகன் செய்வது என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம். யாருக்கு எந்த பிரச்சனை கிடையாதுங்க. அப்பாவோட தொழிலை மகனே விருப்பப்பட்டு செய்யற பட்சத்துல ஓகே, யாரும் அவரை தடுக்க முடியாது. ஆனால் தூண்டில் போட்டு இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆசை வார்த்தை காட்டி அந்த வேலையை இந்த திட்டத்தின் மூலமாக பண்ணுகிறாங்க. அது குறித்து அது சம்பந்தமாக விலாவரியான விளக்கத்தை விளக்கனாரு பாருங்க நம்ம ரங்கராஜ்.
அப்பாட்ட பெரிய நாலேஜ் இருக்குது, பையன்ட்ட வந்து அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆக மாட்டுது, பையன் கத்துக்க மாட்டேன்றான். அப்ப பையனை எஜுகேட் பண்ணணும்னா ஒரு ஆர்வத்தை கொடுப்போம். உனக்கு லோன் கொடுக்குறோம், உனக்கு லோன் கொடுக்குறோம், உனக்கு லோன் கொடுக்குறோம், உனக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறோம், நீ இதை ட்ரை பண்ணி பாருன்னு சொன்னா அவனுக்கு ஒரு ஆர்வம் வரலாம்.
அப்ப என்ன சொல்றாருங்க, 1.5 லட்சம் ரூபாய் இந்த PM Vishwakarma திட்டத்தின் மூலமாக லோன் கொடுத்துட்டா ஓவர் நைட்ல பாருங்க அப்பாவோட அறிவு மகனுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடும். அதுல வேற பாருங்க, இந்த ஆசை வார்த்தை காட்டி தூண்டுறது படிப்பை நிறுத்துறதுக்கு.
அப்பாக்காரர் அதுக்காக சொல்லுவார், டேய் அங்க போனா இன்ஜினியரிங் போனா உனக்கு இந்த 1.5 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுக்கும்டா, இதை படிடா, உனக்கு 1.5 லட்ச ரூபா கவர்மெண்டே கொடுக்குறா. நம்ம எப்படி ஆசைப்படுவோம்ல.
இதுக்கு பேரு மார்க்கெட்டிங்னு சொல்லுவாங்க. அந்த மார்க்கெட்டிங் வேலையை, கேன்வாஸ் பண்ற வேலையை எதுக்காக ஊடகத்தில் உட்காந்து செஞ்சுருக்காரு? காலேஜ் வாசல்ல போய் செய்ய வேண்டியதானே. மகனையோ மகளையோ ஒரு இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறதுக்கோ இல்லை வேற ஏதோ டிகிரி படிக்க வைக்கிறதுக்கோ காலேஜுக்குள்ள கூட்டின்னு போறாங்கன்னு வச்சுக்கோங்க பேரண்ட்ஸ். ஏங்க ஏன் ஏங்க ஏன் இப்படி நீங்க ஏங்க பொட்டி நிறைய காசை போட்டு கொண்டு போயிட்டு கொட்டி உங்க பையனையோ பொண்ணையோ படிக்க வைக்கிறீங்க? வேண்டாம் வேண்டாம், நீங்க அங்க போய் படிக்க போனா நீங்க காசு கட்டணும். இங்க வந்துருங்க PM விஸ்வகர்மால, நாங்களே உங்களுக்கு லோன் கொடுக்குறோம்.
அப்ப நம்ம வந்து 1.5 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுத்து இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு 1.5 லட்ச ரூபா அவன் கொடுக்குறான், நம்ம இதை படிச்சுக்கலாம், உனக்கு ஏற்கனவே எனக்கு தெரியும், நான் சொல்லி தருவேன், நீ இன்னும் மாஸ்டர் ஆகலாம்.
காலேஜுக்குள்ள போனா உங்க காசை நீங்க செலவு பண்ணணும். ஆனா காலேஜுக்குள்ள போகாம படிப்பை, உங்க பசங்களோட படிப்பை நிறுத்திட்டு இங்க வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு காசு கொடுக்குறோங்க, அதை வச்சு நீங்க உங்க குலத்தொழிலை டெவலப் பண்ணிக்கங்கன்றாரு.
அப்பாக்காரர் அதுக்காக சொல்லுவார், டேய் அங்க போனா இன்ஜினியரிங் போனா உனக்கு இந்த 1.5 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுக்கும்டா, இதை படிடா, உனக்கு 1.5 லட்ச ரூபா கவர்மெண்டே கொடுக்குறா.
அதை தான் கேட்குறோம். இப்போ இந்த மார்க்கெட்டிங் கேன்வாஸ் பண்ற வேலையை எதுக்காக ஊடகத்தில் உட்காந்து செஞ்சுன்னு போய் நேராக போய் காலேஜ் வாசல்ல PM Vishwakarma திட்டத்தில் கொண்டு வந்த பணத்தை போட்டு பொட்டியில போட்டு எடுத்து வச்சுக்கின்னு உள்ள போற பேரண்ட்ஸுங்க கையை பிடிச்சி இழுத்து, ஏன் போகாதீங்க, காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, வாங்க வாங்க நாங்கள் உங்களுக்கு லோன் கொடுக்குறோம் லோன் கொடுக்குறோன்ட்டு கூட்டிட்டு போக வேண்டியதானே பசங்களோட படிப்பை நிறுத்திட்டு. அதற்கு முன்பாக ரங்கராஜ் அட்வைஸ் பண்றாரு இல்லைங்களா, அங்க போனா நீங்க காசு கட்டணும், இங்க வந்தா நாங்க உங்களுக்கு காசு கொடுக்குறோம்னு சொல்லி. இப்போ ரங்கராஜ் ஃபேமிலியில படிக்கிற பையனையோ பொண்ணையோ எத்தனை பேர் அவங்களோட பசங்க எத்தனை பேர் படிப்பை நிறுத்திட்டு இந்த PM Vishwakarma திட்டத்தில் சேர்ந்து லோனை வாங்கியிருக்காருங்க சொல்லணும் இல்லைங்களா? அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணும்போது ஆமாங்க நாங்களே பாருங்க முன்னுதாரணமா இருக்கோங்க, நான் என் பையனோட பொண்ணோட படிப்பை நிறுத்திட்டு இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் குலத்தொழிலுக்கு சேர்த்து விட்டோம்னு சொல்லி ஆதாரத்தை காட்ட வேண்டியதானே, பாருங்க பாருங்க முன்னுதாரணமா நானே இருக்கிறேன்னு சொல்லி ஏன் பண்ணலங்க? சரி, உங்களோட குலத்தொழில் என்னங்க? ஏன்னா இந்த PM Vishwakarma திட்டத்தில் போட்டிருக்காங்க இல்லைங்களா, யார் யாருக்கு யார் யாரோட குலத்தொழில்னு சொல்லி SC ST OBCன்னு போட்டிருக்காங்க. அப்போ சார்வாள்களோட குலத்தொழில் என்னன்ட்டு இதுல போடலீங்களே, உங்களோட குலத்தொழில் என்னன்ட்டு சொல்லுங்க. ஏன்னா ட்ரெடிஷ்னல் ஸ்கில்ஸ்னு போட்டிருக்காங்க சார், சார்வால் சார் ட்ரெடிஷ்னல் ஸ்கில்ஸ்னு போட்டிருக்காங்க. அப்போ SC ST OBC இவங்க தான் ட்ரெடிஷ்னல் ஸ்கில்ஸ்ல இருக்காங்கன்னு சொல்லும்போது சார்வாள்களோட ட்ரெடிஷ்னல் ஸ்கில்ஸ்னா என்னன்ட்டு அதில் போடலீங்களே. விஸ்வகர்மா திட்டத்தோட மார்க்கெட்டிங் வேலையில ரங்கராஜ் இறங்கியிருக்காரு இல்லைங்களா? இப்போ அவருடைய குடும்ப தொழில், அவங்க அப்பா என்ன தொழில் செஞ்சிருந்தாருங்க? ஏன் உங்க அப்பாவோட தொழிலை நீங்க செய்யாம ஜேர்னலிசம் படிச்சீங்க? படிச்சுட்டு எதுக்காக ஒரு ஊடகத்தில் ஒர்க் பண்ணிருந்தீங்க? ஒர்க் பண்ணிட்டு இப்போ ஏன் தனியா சொந்தமா ஒரு ஊடகம் வச்சு நடத்துறீங்க? அப்பாவோட குடும்ப தொழிலை நீங்க செய்ய வேண்டியதுதானே. அப்படி செஞ்சுட்டு நீங்க ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற பட்சத்துல ஊருக்கு வந்து உபதேசம் பண்ணுங்க சார். அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரே அடி நெத்தி அடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இது செம்மட்டியாலேயே அடிச்ச ஒரே நெத்தி அடி அடிச்சார் பாருங்க பிடிஆர் அவர்கள்.
குலக்கல்வி உங்க அப்பா செஞ்சதுதான் நீங்க செய்யணுன்ற ஒரு மாடலை நம்மளுக்கெல்லாம் உடைத்து காட்டியதே அந்த உயர் ஜாதியினர்கள். ஏன்னா அர்ச்சகர்களாக இருந்தவர்கள்லாம் எப்போ முன்சிப் வேலையும் கலெக்டர் வேலையும் ஜட்ஜு வேலையும் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வேலையும் பேங்கர் வேலையும் லாயர் வேலையும் கிடைச்சதோ அதை விட்டுட்டு அவங்க அதுக்கெல்லாம் போயிட்டாங்க. அப்ப நீங்க பிறந்ததுக்கும் நீங்க செய்ய வேண்டிய தொழிலுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நம்மளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருந்தவர்கள் உயர் ஜாதியினர். அதனால் இன்னுமே நம்மகிட்ட வந்து குலக்கல்வி நீங்க அப்பா பண்ணதான் பண்ணணும்னா எப்படி இது நியாயமாகும் நம்ம கேட்போம்.
நியாயம் தானே அவர் கேட்டதும் அவர் சொன்னதும்.
இப்போ இந்திய சட்டம்லாம் எங்களுக்கு செல்லாது ஓய், இந்திய சட்டத்துக்குள்ள நாங்கள் அடங்க மாட்டோம் ஓய், எங்களுக்கெல்லாம் தனி வேத சட்டம் இருக்குன்னு சொன்னாரு. இவரை போலவே நம்ம ரங்கராஜ் அவர்கள் பெயர் கொண்ட ரங்கராஜ் நரசிம்மன் என்பவர்.
வேதம் என்ன சொல்லியிருக்குன்னாக்க, அந்தணர்களுக்கு மட்டும்தான் 6 தொழில் கொடுத்துருக்கு. எல்லாருக்கும் தெரியும்.
யார் கொடுத்தது?
வேதம் கொடுத்துருக்கு.
வேதம் யார் கொடுத்தது?
வேதத்தை வேதம் அப்ப எப்பயுமே இருக்கு.
ரங்கராஜ் நரசிம்மனோட இந்த எபிசோடு சம்பந்தமான ஒரு தனி காணொலி ஒன்று ரெடியா இருக்குது, அது பின்னாடி வரட்டும். இப்போ வேத சட்டம் தான் நாங்கள் எங்களுக்கு இருக்கு, நாங்கள் அதுக்கு தான் அடங்குவோம்னு சொன்னா சரி, அந்த வேத சட்டத்தில் உங்களுக்கு என்னன்னு சொல்லியிருக்குங்க?
வேதம் என்ன சொல்லியிருக்குன்னாக்க, அந்தணர்களுக்கு மட்டும்தான் 6 தொழில் கொடுத்துருக்கு.
கடல் தாண்டி போகக்கூடாதுன்ட்டு, சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க கடல் தாண்டி போகக்கூடாதுன்ட்டு வேதத்துல, உங்க வேதத்துல எழுதியிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க ஏன் கடல் தாண்டி போறீங்க? ஃப்ளைட் ஏறி வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு எதுக்காக பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சு வெளிநாட்டே வேலை செஞ்சு செட்டில் ஆகிறீங்க? போவாதீங்க, உள்ளூர்லேயே இருங்க. அவங்க உங்களோட குலத்தொழில் என்னவோ அதை செய்யுங்க. வேத சட்டம் என்ன சொல்லுதோ அதை விட்டுட்டு இவங்க மட்டும் பாருங்க, நல்லா படிச்சு அந்தந்த வேலையில அந்தந்த ஊர்ல அந்தந்த வெளிநாட்டுல போயிட்டு நல்லா செட்டில் ஆயிடுவாங்களாம். ஆனா பாருங்க, பல்லி மாதிரி ஊருக்கு உபதேசம் செய்யற பல்லி மாதிரி கழிநீர் பானையில போய் விழுந்து துள்ளுற மாதிரியே சொல்றாங்க பாருங்க, படிப்பை நிறுத்திட்டு வாங்க, நாங்க உங்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் கொடுக்குறோன்ட்டு. அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, புரிதல் இல்லாம பேசுங்கிறாங்கன்னு இந்த விஸ்வகர்மா திட்டத்தை குறித்து யார் சொன்னாலும் சொல்லுவாங்க. நம்ம சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்த ரங்கராஜ் அவர்கள் சில நொடிகளுக்குள்ளவே இந்த விஸ்வகர்மா திட்டத்தோட ஒட்டுமொத்தமான பின்னணி என்னன்ட்டு டீட்டெயில்டா அழகா சில நொடிகளுக்குள்ளாகவே புரியுற மாதிரி சொன்னதற்கு பிறகும் கூட இந்த விஸ்வகர்மா திட்டத்தை குறித்து வேற யாராவது எடுத்து சொல்லணுமா?
அப்பாக்காரர் அதுக்காக சொல்லுவார், டேய் அங்க போனா இன்ஜினியரிங் போனா உனக்கு இந்த 1.5 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுக்கும்டா, இதை படிடா, உனக்கு 1.5 லட்ச ரூபா கவர்மெண்டே கொடுக்குறா. நம்ம எப்படி ஆசைப்படுவோம்ல.
படித்து கொண்டிருக்கும் ஒரு மாணவனோட படிப்பை பாதியிலேயே நிறுத்தணும்னு சொன்னா ஆசை வார்த்தை தூண்டணும். அப்ப ஆசை வார்த்தை காட்டும் போது, ஆமா அங்க போனா படிக்கணும், செமஸ்டர் வரும், எக்ஸாம் எழுதணும், ஏ ரொம்ப தொல்லையாச்சே. இதே பாருங்க, கவர்மெண்ட்டே காசு கொடுக்குதுன்னு சொல்லுது. ஃபர்ஸ்ட் 1 லட்ச ரூபா, அப்புறம் 2 லட்ச ரூபா. அப்பா தொழிலை வேற செய்யணும்னு சொல்றாங்க. நல்லதா போச்சு. வீட்லயே இந்த மாதிரியோ இல்லை ஒரு கடை வச்சியோ எங்க அப்பா கூடவே இருந்து எங்க அப்பாவோட தொழிலை நான் கண்டினியூ பண்றனோ இல்லையோ, படிப்பை நிறுத்துறேன் இல்லைங்களா? படிப்பை நிறுத்திட்டு நான் ஜாலியாக ஊர் சுத்துறேன், லோன் வாங்கிட்டு. கேட்டாக எங்கள் அப்பா தொழிலை நான் செஞ்சுன்னுக்கிறேன், இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் லோன் வாங்கிட்டு ஊரை ஏமாத்தினுக்கிறேன், தப்பே கிடையாதுன்னு சொல்லி ஒரு மாணவனோட படிப்பை பாதியே நிறுத்துற வேலை தான் பாருங்க இந்த விஸ்வகர்மா திட்டத்தோட முதன்மையான வேலைன்றாரு. அவ்வளவு ஏங்க, இந்த சமோசா இருக்கு இல்லைங்களா, வாழ்க்கையில முன்னேறணும்னு சொன்னா தாராளமா நம்ம சமோசா கூட விற்கலான்ட்டு ஊருக்கு உபதேசம் பண்ணுவாங்க சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க.
சமோசா விற்கிறவன அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எதுக்காகனா, சமோசா ஒரு ஐட்டம் மட்டும் தான் விற்பான் அவன் கடையில. ஆனா அவனுடைய ஆனுவல் டேர்ன் ஓவர் இன்கம் வந்து 80 லட்சம் ரூபாய். 40 லட்சம் ரூபாய்க்குள்ள இன்கம் இருந்தா தான் ஜிஎஸ்டி கட்ட வேண்டாம். 40 லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தா ஜிஎஸ்டி கட்டணும். 80 லட்சம் ரூபாய் சமோசா வித்திருக்கிறான், நீ ஜிஎஸ்டி கட்டலன்னு அவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ மாணவர்களே, சகோதரிகளே, ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 80 லட்சம் தான் நம்ம டார்கெட்னா சமோசா கூட நம்ம விற்கலாம். 80 லட்சம் தான் நம்ம டார்கெட்னா சமோசா கூட நம்ம விற்கலாம்.
அப்படிங்களா? உங்க வீட்டுல எத்தனை பேர் படிப்பை பாதியே நிறுத்திட்டு சமோசா வித்து முன்னேறி இருக்காங்க?
உங்க ரெண்டு தாத்தா யாருங்க?
ரெண்டு பக்கத்து தாத்தாவுமே வந்துட்டு ஹெட் மாஸ்டர்ஸ் அரசு பள்ளிக்கூடத்தில்.
Head masters. உங்க அப்பா?
அப்பா வந்து அவருடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணது டீச்சராக, ஷோலிங்கரில் ஒரு ஸ்கூலில் டீச்சராக ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ரயில்வேஸில் வேலை கிடைச்ச உடனே இங்கே வந்துட்டார்.
அப்படிங்களா? உங்க 4 அத்தைங்க?
எங்கள் 4 அத்தைங்களும் டீச்சர்ஸாக இருந்தாங்க.
எல்லாருமே டீச்சர்ஸு. உங்களோட பொண்ணு
அவ வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு லா காலேஜ் சேர்ந்து இப்போ லா முடிச்சிருக்காங்க.
சூப்பர்ல.
இது எல்லாத்துக்கும் மேல பேசினுக்கிற நீங்க
ஒரு டீச்சர் குடும்பத்திலேருந்து வக்கீல்.
குடும்பமே பாருங்க, டீச்சர்ஸ், ஹெட் மாஸ்டர், அட்வொகேட்னு சொல்லி குடும்பமே பாருங்க நல்லா படிச்சு அழகா செட்டில் ஆயிடுவாங்க. செட்டில் ஆயிட்டு சமோசா வித்து போய்ச்சிக்கங்கன்னு ஊருக்கு வந்து உபதேசம் பண்ணிப்பாங்க.
80 லட்சம் தான் நம்ம டார்கெட்னா சமோசா கூட நம்ம விற்கலாம்.
யாராவது ஃப்ரீயா மேடை கட்டி மைக்கை போட்டு பேசுங்கம்மான்னு சொல்லி கொடுத்தா கைத்தட்டல் வாங்கறதுக்காக இந்த மாதிரி பேசுவாங்க. அப்படி பேசுற இவங்க வீட்டில் யாராவது ஒருத்தராவது சமோசா வித்துனுக்காங்களா? கிடையாது. ரங்கராஜ் இருக்கார் இல்லைங்களா, ஏங்க படிக்கிறீங்க, படிப்பை பாதியில நிறுத்திட்டு வாங்க, நாங்க உங்களுக்கு லோன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ற ரங்கராஜி சார் வீட்டில் இருக்கிற பசங்களோட படிப்பை எத்தனை பேர் படிப்பை பாதியில நிறுத்திட்டு விஸ்வகர்மா திட்டத்தில் சேர்த்து விட்டுருக்காரு? இல்லவும் இல்லை. அப்ப யோசிச்சு பார்க்கணும், இந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு மரணம் முட்டு கொடுத்து முன்னோடியாக முன்னாடி வந்து நின்று இந்த திட்டத்தை மார்க்கெட்டிங் பண்ணி ஊருக்குள்ள பரப்புறதுல இந்த கூட்டம் மட்டுமே மும்முரமா இருக்குன்னு சொன்னா, அப்போ இந்த திட்டத்தை உள்ள கொண்டு வந்து படிச்சு வரவங்க படிப்பை பாதியை நிறுத்திட்டு இந்த திட்டத்துல குலத்தொழிலை சேர்த்து விட்டுட்டா இடம் ஃப்ரீ ஆயிடும் இல்லைங்களா? அப்படி இடம் ஃப்ரீ ஆகும்போது இருக்கிற இடத்த நம்ம உள்ள புகுந்து ஆட்டையை போட்டுக்க வேண்டியதுதான். சும்மா எல்லாருக்கும் கல்வியை கொடுக்குறோம், எல்லாருக்கும் கல்வியை கொடுக்குறோம், எல்லாருக்கும் கல்வியை தூக்கி கொடுத்து இதற்கு முன்பாக அந்த குடும்பத்தோட குலத்தொழில் என்னன்ற ஒரு அடையாளத்தையே நீங்க மறைச்சு ஒழிச்சிட்டீங்கன்னா அந்த குடும்பம்லாம் என்ன குலத்தொழில் செஞ்சிருந்தாங்கன்னு யாருக்குங்க தெரியும்? எல்லாருக்குமே கல்வியை குறித்து நீங்க உயர்த்திட்டீங்கன்னா இருக்கக்கூடாது, அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த குடும்பம் என்ன குலத்தொழில் பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக செஞ்சிருந்தாங்க ஒரு அடையாளத்தை 2024 கூட தெளிவுபடுத்தணும் மக்களுக்கு.
ஒரு ஆசாரி புள்ள ஆசாரி தான், ஒரு தச்சம் புள்ள தச்சம் தான், ஒரு வண்ணம் புள்ள வண்ணம் தான்,
எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து சலவை வேலை செய்றாங்க, சலவை தொழிலாளி. முதல்ல ஒரு 12,000 பேர் எழுத ஆரம்பிச்ச எக்ஸாம் மெயின்ஸ்ல வந்து 2500 பேர் ஆனாங்க. அதுல மொத்தம் 237 பேர் செலக்ட் பண்ணாங்க. அதுல நானும் ஒருத்தன். இப்போ வந்து நீதிபதியா வந்து ஸ்வேரிங் பண்ணிட்டு அடுத்து என்னோட போஸ்டிங் நான் போக போறேன்.
ஒரு வண்ணம் புள்ள வண்ணம் தான், ஒரு வண்ணம் புள்ள வண்ணம் தான்.
இதைத்தான் ராஜாஜியும் சொல்லி வச்சாரு. அதுவும் எப்படி சொன்னாருங்க, கடவுள் புண்ணியத்துல, கடவுள் புண்ணியத்துல ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு சாதி இருப்பதால் தான் செருப்பு தைப்பது, துப்புரவு எல்லாம் ஒழுங்காக நடக்குது. இந்த மாதிரி சாதியெல்லாம் இருக்கிறதால தான் அந்தந்த தொழிலை செய்யறதுக்கு ஆளுங்க இருக்காங்கன்னு, அதுவும் பாருங்க கடவுள் புண்ணியத்துலன்னு ராஜாஜி எழுதியே வச்சிருக்காருன்னு சொல்லும் போது, அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னோம் இல்லைங்களா, இந்த வர்ணங்களை எல்லாம் நான் தான் படைத்தேன், படைத்த நானே நினைத்தாலும் மாற்ற முடியாதுன்னு சொல்லி, அதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்க. கிருஷ்ண பகவான் ஆகிய நான் எழுதி வைத்த விஷயத்தெல்லாம் நீங்க மறந்துட்டீங்க. நாள் போக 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 மறந்த விஷயத்தை நாங்க ஞாபகப்படுத்துறோம்னு கிருஷ்ண பகவான் இந்த வர்ணங்களை குறித்து எழுதி வச்ச அந்த எழுத்துக்களை தான் பாருங்க டிஜிட்டல் வடிவத்துல விஸ்வகர்மான்ற ஒரு திட்டத்தின் மூலமாக நம்ம பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை, இது குலத்தொழிலை வளர்க்கும் திட்டம் இல்லவே இல்லைன்னு யாராவது மறுத்து சொன்னாங்கன்னா, ஏன் நம்ம பிரதமர் அவர்களே மறுத்து சொன்னால் கூட அது முழுக்க முழுக்க பொய்.
இல்லைன்னு சொன்னா இந்த 18 தொழில்களில் எந்த தொழிலை செஞ்சா உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது? லோன் கேட்கறாங்க, கொடுத்து அவங்க தொழிலை வளர்த்து விடுவோன்னு வளர்க்க வேண்டியதானே. அதை விட்டு விட்டு குறிப்பிடப்படும் இந்த தொழில் இது இவர்களுடைய குடும்ப தொழிலாக இருந்தால் மட்டும்தான் லோன் கொடுப்போம்னு இந்த திட்டத்தை டிசைன் பண்ணிட்டு இது குலக்கல்வியை வளர்க்குற திட்டம் இல்லைன்னு முட்டு கொடுத்தா யாருங்க நம்புவாங்க? இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை போலதான் பாருங்க இருக்கு இந்த திட்டத்தோட டிசைன். இதைத்தான் தமிழ்நாடு அரசு ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி ஏத்துக்க மறுக்கிறாங்க. இப்போ கூட ஒன்றும் கிடையாதுங்க. இதுல ஒரு சின்ன திருத்தத்தை செய்யுங்க, அது குறித்து கடைசியா சொல்றோம்னு சொன்னோம் இல்லைங்களா? தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்கன்னு சொல்லி ஒரே ஒரு திருத்தத்தை செய்யுங்க, நாங்க ஏத்துக்கிறோம்ன்றாங்க. என்ன திருத்தங்க? இது வரைக்கும் பாத்தீங்களா, குடும்ப தொழிலை செய்தால் மட்டும்தான் நாங்க லோன் கொடுப்போம்னு சொல்றீங்க இல்லைங்களா? அந்த விதியை இந்த திட்டத்திலிருந்து நீக்குங்க. நீங்க குறிப்பிடப்பட்டிருக்கும் இந்த பட்டியலில் உள்ள எந்த தொழிலை யார் செய்தாலும் நாங்க தாராளமா லோன் கொடுப்போம் அப்படின்ற ஒரு விதியை கொண்டு வாங்க. இந்த திருத்தத்தை நீங்க செய்யற பட்சத்துல நாங்க இந்த திட்டத்தை ஏத்துக்கிறோம்ட்டு தமிழ்நாடு அரசு தெல்ல தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. அதை போன்ற ஒரு திருத்தத்தை கொண்டு வருவதன் மூலமாக நம்ம ஜி மோடி அவர்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த திட்டத்தோட ஆணி வேற குலத்தொழிலை வளர்க்கிற உள்நோக்கம் தாங்க. அந்த உள்நோக்கத்திலே நீங்க கை வச்சா எப்படிங்கன்ற ஒரு பிரச்சனைங்களா? அதை மக்கள் பார்வைக்கே விட்டுறோம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காலனிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த விஸ்வகர்மா திட்டத்தை குறித்தும் இந்த திட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவிப்பது நியாயம்தானா அப்படின்ற ஒரு கருத்துக்களையும் சேர்த்து நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.